ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது ஆரோக்கியம் தரும் 7 முக்கிய உணவுகளை பற்றி பார்ப்போம். உணவு நிபுணர்கள் பல சத்துள்ள உணவு வகைகளை உட்கொண்டால் ஆரோக்கிய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும் என்கின்றனர். இவற்றில் எளிதில் கிடைக்கும் சில உணவுப் பொருட்களும் உள்ளன. அவை: பீட்ரூட் இரும்பு சத்துடன் பொட்டாசியம், சோடியம் மற்றும் மெக்னீசியம் அடங்கியது. புற்றுநோயை எதிர்க்கும் சக்தி கொண்ட காய்கறி இது. பீட்ரூட் உண்ணும் முறை: பீட்ரூட் சூடாக்கினால் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை இழப்பதால் கூடியவரை பச்சையாக உண்பது நல்லது. முட்டைக்கோஸ் சல்போரோஃபேன் என்ற புற்றுநோயை எதிர்க்கும் வேதிப்பொருள் அடங்கியது. முட்டைக்கோஸ் விட்டமின் சி நிறைந்தது. முட்டைக்கோஸ் உண்ணும் முறை: காய்கறியாக சமைத்தும் அல்லது பச்சையாகவும் உண்ணலாம். வயிற்றுக் கோளாறு உள்ளவர்கள் சமைத்து உண்பது நல்லது. லவங்கப்பட்டை உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரை போன்றவற்றை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. லவங்கப்பட்டை உண்ணும் முறை: லவங்கப்பட்டையை பொடியாக்கி காஃபி அல்லது டீ போல காய்ச்சி வடித்தோ அல்லது இதர உணவுகளின் மேல் தூவியோ உட்கொள்ளலாம். மாதுளம் பழச்சாறு ஆன்டி ஆக்சிடென்ட் பொருட்கள் செறிந்தது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். மாதுளம் பழச்சாறு உண்ணும் முறை: அப்படியே சாறாக குடிப்பது நல்லது. பரங்கி விதைகள். பரங்கிக்காயின் விதைகள் மிகுந்த சத்துள்ளவை. மெக்னீசியம் செறிந்தவை. ஆயுளை நீடிக்கும் ஆற்றல் பெற்றவை. பரங்கி விதைகள் உண்ணும் முறை: வறுத்து சாப்பிடலாம். பொடித்து சாலட் மேல் தூவியும் சாப்பிடலாம். மஞ்சள் மசாலாவில் சேர்ந்தது சிறந்தது. புற்றுநோயை எதிர்க்கும் ஆற்றல் கொண்டது. மஞ்சளை உண்ணும் முறை: முட்டை ஆம்லெட்டில் அல்லது எல்லா சமைத்த காய்கறிகளுடன் சேர்த்து சமைத்து உண்ணலாம். பரங்கிக்காய் குறைந்த கலோரிகள் கொண்ட காய்கறி. நார்ச்சத்து மற்றும் விட்டமின் ஏ அடங்கியது. பரங்கிக்காய் உண்ணும் முறை: சிறிது வெண்ணெய் அல்லது லவங்கப்பட்டை, ஜாதிக்காய் சேர்த்து சாப்பிடலாம். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.